தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். மக்களுடன் முதல்வர் திட்ட செயல்பாடுகள் குறித்து ஐந்து மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தி வருகிறார். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களுடன் முதல்வர் திட்ட செயல்பாடுகள் குறித்து ஐந்து மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தி வருகிறார். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மதுரை, நாகை உள்ளிட்ட ஐந்து மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி வாயிலாக தலைமை செயலகத்திலிருந்து ஆலோசனை நடத்தி வருகிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மக்களுடன் முதல்வர் திட்டம் என்பது நகர பகுதிகளில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் துவக்கி வைக்கப்பட்டது. இதனை அடுத்து அதன் இரண்டாம் கட்டமாக ஊரக பகுதிகளிலும் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் செயல்படுத்துவதற்காக இந்த மாதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தர்மபுரியில் துவக்கி வைத்திருந்தார். குறிப்பாக அரசு துறைகளில் மக்கள் அன்றாட சென்று அவர்களது தேவைகளையும் குறைகளையும் தெரிவித்து அதனை நிவர்த்தி செய்வதற்காக அரசு துறைகளை நாட வேண்டியிருக்கும். அதனை ஒரே இடத்தில் சென்று தீர்த்து கொள்வதற்காக ஏற்பாடு செய்த ஒரு திட்டம் தான் மக்களுடன் முதல்வர் திட்டம். இதற்காக ஒவ்வொரு பகுதியிலும் தற்போது இந்த ஊரக பகுதிகளுக்கான திட்டம் என்பது துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஊரக பகுதிகளில் முகாம்கள் என்பது போடப்படும். அப்போது அரசு துறைகள் முக்கியமாக சொல்ல போனால் ஆம், சமூக நலன் மற்றும் மகளிர் துறை, மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, நெடுஞ்சாலைத்துறை போன்ற வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை போன்ற பல்வேறு கிட்டத்தட்ட பதினைந்து துறைகள் மக்கள் அதிகம் சென்று அவர்களது கோரிக்கைகளை முன்வைத்து அவருடைய பிரச்சனை தீர்த்துக் கொள்வதற்காக இருக்கக்கூடிய அந்த முக்கிய துறைகளுக்கான முகாம்கள் என்பது போடப்படும். அங்கே பொதுமக்கள் நேரடியாக சென்று அவர்களை புகார்களை தெரிவித்து அதனை ஒரு மாத காலத்திற்குள்ளாக நிவர்த்தி செய்ய வேண்டும். அந்த திட்டத்தை தான் அண்மையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துவக்கி வைத்திருந்தார். சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு முகாம்கள் போட வேண்டும் என்றும் இதன் மூலம் வரும் மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் துவக்கி வைக்கப்பட்ட திட்டம் தற்போது எவ்வாறு செயல்பட்டு வருகிறது என்பது தொடர்பாக தற்போது ஐந்து மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி வாயிலாக ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். குறிப்பாக நாகை, தூத்துக்குடி, வேலூர் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட ஆட்சியர்களிடம் தற்போது அங்கு செயல்பட்டு வரும் திட்டம் தொடர்பாகவும் மேலும் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு அறிவுரைகளையும் வழங்கி வருவதாக தெரிய வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.